சந்திரா, கடவுளுக்கு என்ன மன வந்ததப்பா என் தேவியா? சந்திரா, ஐயோ என்னை போல ராஜனல்ல. ஐயோ என்னை கேவலம் பேசுவாரோ என் தேவியா?
தேவி சந்திரா, இந்த வார்த்தை சொல்வதற்கு உனக்கு என்னம்மா மனம் வந்தது தேவி? மாலையிட்ட நாள் முதலா எள்ளுக்குள் என்னை போல இணைபிரியாத வாழ்ந்திருந்தோம். இப்படி சொல்லும் வார்த்தை எள்ளு வேற என்ன வேறையா பிரிந்து போகும்படி சொல்லிவிட்டியே தேவி.
எங்க எனக்கு மட்டும் உன்னை விட்டு பிரிஞ்சு வாழ ஆசையா என்ன? கனியை துடைக்கலாம், காவேரி நீந்தலாம், நம்மளுடைய விதியை துடைக்க யாராலங்க முடியும்?
வேந்தனால ஈழாதுன்னு சொல்வா.
வருகிற துன்பத்தை வலுவில தங்காது, படுகிற கஷ்டத்தை பட்டால் தான் அந்த கஷ்டங்கள் தீர்ந்து போகும்.
ஆமா,
நம்மளுடைய கஷ்டங்களை தீர வேண்டும் என்றால் வேற வழி தெரியலங்க. அதனால அடிக்க வேண்டாம்.
யாரும் அறியாத புதுமை உலகிலே, யாரும் அறியாத புதுமை.
மச்சா, அம்மா கண்ணே தெய்வராசா,
மங்கையை கை பிடித்து விலை கூறுவதுண்டோ?
சிவன் போற்றும் மண்ணிலே மங்கையை விலை கூறுவது உண்டோ? தேவியா, யாரும் செய்யாத ஒரு புதுமையை என்னை செய்ய சொல்றியே, இது என்ன உலகத்தில் யாரும் அறியாத வார்த்தையை இந்த மனைவி சிவன் போற்று மண்ணிலே மங்கையை நான் விலை கூறுவது உண்டோ தேவி?
சுவாமி, நான் அப்பொழுதே சொன்னேன் இல்லையா, கணவனுடைய இன்பத்தில் மட்டும் பங்கெடுத்துக்கிறவ மனைவி கிடையாது. கணவனுக்கு ஒரு கஷ்டம்னா மனைவி அதுல பங்கெடுத்துக்கணும், மனைவிக்கு ஒரு கஷ்டம்னா கணவன் அதுல பங்கெடுத்துக்கணும். அதே போல இன்னைக்கு உன்னோட கஷ்டம் தான் அது எனக்கும் தான்.
அதனால்
என் கையை பிடித்து விலை கூறுங்கள் இந்த நாட்களை.
தேவி,
கூறுங்கள் சாமி.
தேவியா, விலை கூறுவார் எனது மங்கையை இவ்வுலகில் விலை கூறுவோம் இல்லையா?
கம்மி கொடு. கம்மி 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 கம்மி.
விலை கூறி போகும் பொழுது அதே நேரத்தில் காசிமா நகரத்தை ஆண்டு வரக்கூடிய காலகண்டையர் காலகண்டி காலகண்டியாகப்பட்ட காலகண்டியை மாமியாகப்பட்டவர் சபைதற் பாரவரால மற்றும் விஷீவரீலா.